Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
இந்த நம்ம திருவண்ணாமலை பேருந்துகள் இப்போ எல்லாமே அருணாச்சலம்ன்ற பேர் மாற்றி அறிவிச்சிருக்காங்க. அது எதுவும் சட்ட அரசாணை எதுவும் வெளியிட்டிருக்கீங்களா சார்?
திருவண்ணாமலை என்று இத்தனை ஆண்டு காலமாக, அதுவும் அந்த மாவட்டத்துடைய தலைநகராக இருக்கக்கூடிய ஒரு நகரத்துடைய பேரை எந்த விதமான அரசாணையும் இல்லாமல் திடீர்னு வந்து அருணாச்சலா அப்படின்னு மாற்றி ஸ்டிக்கர் ஓட்டுறதும், டிஜிட்டல் போர்டில் வந்து அருணாச்சலம் அப்படிங்கிற பேரில் வந்து பேருந்துகள் போயிட்டு இருக்கிறதும் சமீப காலத்தில் சர்ச்சைகளானது நீங்கள் பார்த்துருக்கீங்க. நாம் உடனடியாக இது குறித்து நேரடியாக போக்குவரத்து மண்டல மேலாளரை தொடர்பு கொண்டு இதுக்காக ஏதாவது அரசாணை மாற்றிருக்கீங்களான்னு கேட்டோம். அவர் வந்து ஒரு 40 நிமிடங்கள் 40 நொடிகள் வந்து என்னோட நார்மல் காலில் பேசினவர் சூழலோடைய வீரியத்தை புரிஞ்சுக்கிட்டு நார்மல் கால் கட் பண்ணிட்டார். ஏன்னா அதுக்கு மேலே ஏதாவது பேசினா நாம் ஏதாவது அதை ரெக்கார்ட் பண்ணிடுவோமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் உடனடியாகவே வந்து வாட்ஸ்அப் காலில் கூப்பிட்டு இருந்தார்.
ஹலோ.
சார் வணக்கம் சார், போக்குவரத்து மண்டல மேலாளருங்களா?
ஆமாம் சார்.
சார் ஒன்றும் இல்லை, நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலேருந்து பேசுகிறோம். இந்த நம்ம திருவண்ணாமலை பேருந்துகள் இப்போ எல்லாமே அருணாச்சலம்ன்ற பேர் மாற்றி அறிவிச்சிருக்காங்க. அது எதுவும் சட்ட அரசாணை எதுவும் வெளியிட்டிருக்கீங்களா சார்?
இல்லைங்க, அது இல்லைங்க. அது ஏதோ ஒரே ஒரு வண்டி விழுப்புரம் ரீஜன் வண்டிங்க, அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க.
சார் என்கிட்ட பல வண்டிகளோட புகைப்படங்கள் இருக்குது சார். திருப்பதி டு திருவண்ணாமலை வர வண்டிகள்லையும் அருணாச்சலான்னு போட்டு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கீங்க. இது என்ன நடைமுறையில் திருவண்ணாமலையோட பேர் எதுவும் நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன் சார்.
இல்லை, எந்த இருக்குது அனுப்பி விடுங்க.
உடனடியாக அது பேர் மாற்றம் செஞ்சு நீங்கள் முறைப்படி பழைய பேர்லேயே தொடரணுன்றது எங்களுடைய கோரிக்கை சார். அதுக்கான ஆர்ப்பாட்டமாக நடத்த வேண்டிய சூழலை உருவாக்காதீங்கன்றதை.
தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறைன்னு சொல்கிறீங்க. சமஸ்கிருத எதிர்ப்பை பேசி, ஆரிய எதிர்ப்பை பேசி 60 ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சுருக்கீங்க. தமிழ் மொழியை கோவில்களிலிருந்து அப்புறப்படுத்துவது, வழிபாட்டிலிருந்து அப்புறப்படுத்துவது, வழக்காடு மன்றங்களிலிருந்து அப்புறப்படுத்துவது, தமிழர்களுடைய அன்றாட வாழ்வியல் சார்ந்த எல்லா விஷயங்களிலும் தமிழை முழுக்க முழுக்க அழிச்சிட்டு தமிழ் வெல்லும் தமிழ் வாழ்குன்னு போர்டு மட்டும்தான் அந்த அரசு வச்சுக்கிட்டு இருக்கு.
நீங்க ஒவ்வொரு தடவையும் உங்க நீங்க இப்படி பண்றீங்க, உங்க இப்படி பண்றீங்கன்னு சொல்லும்போது எனக்கும் அதான் தோணுது, இது உங்க ஆட்சி தான்.
திருவண்ணாமலையில் வந்து இப்போ பேருந்து அருணாச்சலம் மாற்றப்பட்டிருக்குன்னு எத்தனை பேர் போய் போராட்டம் பண்ணீங்க? எத்தனை கட்சிகள் வந்து வீதியில் இறங்கி அதுக்கு எதிராக ஏதாவது கோரிக்கை மனுவாது கொடுத்தீங்களா? கொடுக்கல. நாங்கள் தான் கூட்டணியில் இருந்தாலும் அது தவறு நேருக்கு நேராக பேசக்கூடிய இடத்துல நாங்கள் தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நான் பல முறை சொன்ன மாதிரி ஏற்கனவே இது மார்வாடி ஆதிக்கத்தில் இருக்குது திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கோவிலை சுற்றியும் சேட்டுகளும் வெளியிலிருந்து வந்த வடநாட்டவர்கள் தான் அதிகமாக வந்து வணிகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திருவண்ணாமலையோடைய அரசியல் சூழல் வந்து ரொம்ப மோசமானதாக இருக்குது. இன்றைய வரைக்கும் திருவண்ணாமலையில் ஒரு முற்போக்கு அரசியல் போக்கு இல்லை. எந்த ஒரு இப்போ நீங்கள் தமிழ் தேசிய அமைப்புகள்னு எடுத்துக்கிட்டால் கூட திருவண்ணாமலையில் பெரிய அளவில் செயல்பாட்டில் யாருமே கிடையாது. யாரையும் நீங்கள் விரல் விட்டு கூட சொல்ல முடியாது. இப்படி வந்து எல்லைப்புற மாநில மாவட்டமாக இது இருக்கிறதால தொடர்ச்சியாக வந்து பிற மொழியாளர்கள் வந்து இங்கே வந்து இந்த மாவட்டத்தை வந்து ஆக்கிரமிக்கிறதும் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த மாவட்டம் போகிறதும் மீண்டும் ஒரு எல்லை போராட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை திருவண்ணாமலை தமிழர்களுடைய கையை விட்டு போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உருவாக்க வேண்டிய நிலை இருக்குது. கோவில்கள் மக்களிடோட தொடர்பில் இருந்த வரைக்கும் இந்த பிரச்சனைகளே இல்லை. நீங்கள் எப்போ கோவில்கள் வந்து வருமானத்திற்குரியதாக மாற்றப்பட்டதோ அப்போ தான் நீங்கள் இந்து சமய அறநிலைத்துறை எல்லாத்தையும் கையில் எடுக்குது. இப்போ சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கக்கூடிய எங்கள் ஊர்களில் கூட சின்ன சின்ன கோவில்களில் வந்து வருமானம் வருதுன்னு தெரிஞ்சிட்டா உடனடியாக அது வந்து அரசு அறநிலைத்துறை வந்து கைப்பற்றுது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து அதனின் செய்தி தொடர்பாளர் கண்ணதாசன் அவர்கள் வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கு.
திருவண்ணாமலையில் பேருந்துகளில் திருவண்ணாமலைக்கு பதிலாக அருணாச்சலம், அருணாச்சலா அப்படின்னு சொல்லிட்டு பலகை, டிஜிட்டல் பலகையெல்லாம் போட்டு வந்திருந்தது. இதற்கு நீங்கள் கூட ஒரு எதிர்வினை ஆற்றி இருந்தீங்க. இது என்ன சம்பவம், எப்படி நடந்தது?
இல்லை, சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே திருவண்ணாமலையில் இப்போ நிறைய சர்ச்சைகள் சூழ்ந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக இந்த தெலுங்கர்களுடைய ஆதிக்கம், தெலுங்கு மொழி ஆதிக்கம்லாம் இருக்கிறதாகவும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு தமிழர்களை விட அதிகமாக தெலுங்கானாவிலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் தெலுங்கர்கள் நாளுக்கு நாள் படையெடுத்துக்கிட்டு, குறிப்பாக நீங்கள் கிரிவல நாள்னு கிடையாது, பௌர்ணமி நாள் இல்லாமல் மற்ற நாட்கள்லையுமே அதிகமாக நீங்கள் அந்த மலையை சுற்றி வந்தீங்கனாலே அந்த 14 கிலோமீட்டர் மலை சுற்றுப்பாதையிலும் அதிகப்படியான ஆட்கள் நடமாட்டம் யாருன்னா தெலுங்கர்களுடைய நடமாட்டமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ என்ன பண்ணுது இந்த அரசுகள், இந்த மாதிரி அரசு நிறுவனங்கள், இந்த போக்குவரத்து நிறுவனங்கள் போன்றது என்ன பண்ணுதுன்னா, அங்கே வெளிமாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவம் தருகிறோம் என்கிற பேரில் அவர்களுக்கான சாதகமான சில விஷயங்களை செய்கிறது. குறிப்பாக கோவில்களில் வந்து 4 மொழியில் பலகை வைக்கிறது. ஏற்கனவே நம்ம மும்மொழிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழலை பார்த்தீங்கன்னா 4வது மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தெலுங்கு வந்து அதிகப்படியான வைக்கிறது. கோவில் சுற்று வழியில் இருக்கக்கூடிய அந்த மலை சுற்றுப்பாதையில் இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாவற்றிலும் வந்து தெலுங்கு மொழியில் வந்து அறிவிப்பு பலகை வைக்கிறது. நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்தது. அதோடைய உச்சகட்டமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் மூலமாக இயக்கப்படக்கூடிய போக்குவரத்துகளில் அருணாச்சலா, ஏன்னா இப்போ நீங்கள் பொதுவாகவே தெலுங்கர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அருணாச்சலேஸ்வரர் கோவிலாக தான் பார்க்குறாங்க. இது வந்து அருணாச்சலம் தான் அவங்க பார்க்குறதால அவங்களுக்கு வசதியாக அவங்களுக்கு புரியணுன்றதால திருவண்ணாமலை என்று இத்தனை ஆண்டு காலமாக, அதுவும் அந்த மாவட்டத்துடைய தலைநகராக இருக்கக்கூடிய ஒரு நகரத்துடைய பேரை எந்த விதமான அரசாணையும் இல்லாமல் திடீர்னு வந்து அருணாச்சலா அப்படின்னு மாற்றி ஸ்டிக்கர் ஓட்டுறதும், டிஜிட்டல் போர்டில் வந்து அருணாச்சலம் அப்படிங்கிற பேரில் வந்து பேருந்துகள் போயிட்டு இருக்கிறதும் சமீப காலத்தில் சர்ச்சைகளானது நீங்கள் பார்த்துருக்கீங்க. நாம் உடனடியாக இது குறித்து நேரடியாக போக்குவரத்து மண்டல மேலாளரை தொடர்பு கொண்டு இதுக்காக ஏதாவது அரசாணை மாற்றிருக்கீங்களான்னு கேட்டோம். அவர் வந்து ஒரு 40 நிமிடங்கள் 40 நொடிகள் வந்து என்னோட நார்மல் காலில் பேசினவர் சூழலோடைய வீரியத்தை புரிஞ்சுக்கிட்டு நார்மல் கால் கட் பண்ணிட்டார். ஏன்னா அதுக்கு மேலே ஏதாவது பேசினா நாம் ஏதாவது அதை ரெக்கார்ட் பண்ணிடுவோமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் உடனடியாகவே வந்து வாட்ஸ்அப் காலில் கூப்பிட்டு இருந்தார்.
ஹலோ,
சார் வணக்கம் சார். போக்குவரத்து மண்டல மேலாளருங்களா சார்?
ஆமாம் சார்.
ஒன்றும் இல்லை, நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலேருந்து பேசுகிறோம். இந்த நம்ம திருவண்ணாமலை பேருந்துகள் இப்போ எல்லாமே அருணாச்சலம்ன்ற பேர் மாற்றி அறிவிச்சிருக்காங்களே, அது எதுவும் சட்ட அரசாணை எதுவும் வெளியிட்டிருக்கீங்களா சார்?
இல்லைங்க, அது இல்லைங்க, அது ஏதோ ஒரே ஒரு வண்டி விழுப்புரம் ரீஜன் வண்டிங்க, அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க.
சார் என்கிட்ட பல வண்டிகளோட புகைப்படங்கள் இருக்குது சார். திருப்பதி டு திருவண்ணாமலை வர வண்டிகள்லையும் அருணாச்சலான்னு இதை போட்டு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கீங்க. இது என்ன நடைமுறையில் திருவண்ணாமலையோட பேர் எதுவும் நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன் சார்.
இல்லை, எங்கே இருக்குது அனுப்பி விடுங்க.
உடனடியாக அது பேர் மாற்றம் செஞ்சு நீங்கள் முறைப்படி பழைய பேர்லேயே தொடரணுன்றது எங்களுடைய கோரிக்கை சார். அதுக்கான ஆர்ப்பாட்டமாக நடத்த வேண்டிய சூழலை உருவாக்காதீங்கன்றதை.
இது மாதிரி நடந்திருக்குங்க. அது வந்து ஓட்டுநருடைய கவனக்குறைவில் தான் நடந்திருக்கு.
இதுக்கும் இந்த போக்குவரத்து கழகத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஒரு பச்சையான ஒரு பொய்யை சொன்னார். நான் உடனே கேட்டேன், ஒரு ஸ்டிக்கர் ஓட்டலாங்க, ஓட்டுநர் வந்து ஒரு ஸ்டிக்கரை ஓட்டுவார். ஏன்னா நாங்கள் நிறைய இடங்களை பார்த்துருக்கோம், திருச்சிக்கு போகிற பேருந்துகள் மலைக்கோட்டை ரதம் அப்படின்லாம் போடக்கூடிய சில ஆர்வ கோளாறுகள் பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் வந்து டிஜிட்டல் போர்டு இருக்குல்ல, இப்போ பெங்களூர் டு திருவண்ணாமலை போயிட்டு இருக்க பேருந்துகள் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய வந்து அருணாச்சலம்ன்ற டிஜிட்டல் போர்டு போயிட்டுருக்கு. அப்போ இது எப்படிங்க வந்து ஓட்டுநர் வந்து மாற்ற முடியும்னு கேட்டதுக்கு உடனடியாக வந்து இல்லை, இனிமேல் இந்த தவறுகள் நடக்காது, நாங்கள் வந்து சரி பண்ணியிருக்கோம், உடனடியாக அதை மாற்றிட்டோம்னு சொல்லி சமாளிச்சிருக்காரு. இது முழுக்க முழுக்க எப்படின்னா நீங்கள் தமிழர்கள் உணர்வற்றவர்களாக மாறிட்டு இருக்காங்களான்றதை அடிக்கடி சோதனை பண்ணுறது இந்த அரசுகளுக்கு வேலையாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி டிஜிட்டல் டிரைவரோட தவறுன்றப்ப ஸ்டிக்கரே ஒட்டினாலும் அது யார் அருணாச்சலான்னு டைப் பண்ணுறா, அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? வாட்ஸ்அப் காலில் அவர் கூட நீங்கள் பேசினதுன்னா அவர் என்ன சொன்னார்?
அதான் நம்ம வாட்ஸ்அப் காலில் நம்ம கேட்ட விஷயமே இதுதான். முதல்ல வந்து நீங்கள் ஒரு ஓட்டுநருடைய அஜாக்கிரதைன்னு சொல்கிறீங்கன்னா ஓட்டுநர் மேல் நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்டோம். முதல் விஷயம் இதுதான். நான் குறிப்பிட்ட அந்த எண் பலகை கொண்ட அந்த வாகனத்தோடைய நம்பர் போர்டோடய அனுப்புகிறோம். அதுக்கப்புறம் அந்த இது மாற்றப்பட்ட வாகனத்தோடைய நம்பர் போர்டோட எனக்கு அனுப்பின இது படத்தெலாம் நான் வந்து பகிர்ந்திருக்கேன். மேலாளர் நமக்கு என்ன பதில் கொடுத்தாருன்னு. அவங்க முழுக்க முழுக்க இதை வந்து எப்போதுமே அரசுகளுடைய தவறுகளை யாராவது ஒரு தனிநபர் மேலான தவறாக மாற்றிட்டு போகிற மாதிரி இதை முழுக்க வந்து ஓட்டுநர்களுடைய தவறாகவும் நடத்துனருடைய கவனக்குறைவாக தான் இதை மாற்ற முயற்சி பண்ணியிருக்காங்களே தவிர இது திட்டமிட்டு நாம் சொல்கிறது தான். தமிழர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் அமைதியாக கடந்து போயிட்டோம்னா முழுக்க தமிழர்களுடைய உணர்வுகளை அழிச்சிற வேலையை அரசு தொடர்ச்சியாக பார்க்குது. இப்போ சமீபத்தில் நீங்கள் இந்த பள்ளிக்கூடங்களில் கூட பார்த்தீங்கன்னா வாட்டர் பில் அப்படின்னு ஒரு இது தமிழ்நாடு அரசு, தமிழர்கள் தமிழ் வாழ்கன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசு, தமிழ் வெல்லும் சொன்ன முத்தமிழறிஞர் கலைஞருடைய மகன் என்று சொல்லக்கூடிய ஸ்டாலினுடைய அரசு என்ன பண்ணுது, வாட்டர் பில் பிரேக் கொடுக்குதான். ஏன் நீங்கள் வந்து குடிநீர் மணின்னு கொடுத்துட்டு போகலாம்ல? தூய உங்கள் தமிழ் சொல் அவ்வளோ கேவலமாக இருக்கா, அல்லது தமிழ் சொல்லை உச்சரிக்க உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வி வந்து நம்மளை போன்ற தமிழ் ஆர்வலர்கள் எழுப்ப வேண்டி இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து தமிழ் உணர்வாளர்களை மழுங்கடிக்கக்கூடிய, தமிழ் மொழியை வந்து இந்த நிலத்திலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை வந்து இந்திக்காரர்கள் செய்கிறாங்களோ இல்லையோ தமிழ்நாடு அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது போல தான் இந்த போக்குவரத்து கழகங்களுடைய இந்த வேலைகளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே நீங்கள் வந்து இந்த 60 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் பல்வேறு நகரங்களுடைய பேர்கள் வந்து வெள்ளைக்காரன் வச்சுட்டு போன பேரில் தான் என்ன இருக்குது. இன்றைக்கி வந்து பூக்கடை வந்து பிராட்வேன் தான் போயிட்டு இருக்கு. பூக்கடைன்னு கூட உங்களால் தமிழ் சொல்ல வச்சு நீங்கள் இன்றைக்கி அங்கே வந்து பேருந்து இயக்க முடியல. Chennai யில் எக்மோர் இன்றைக்கி எக்மோராக தான் இருக்குது. இன்றைக்கும் ட்ரிபிள் கேணி ட்ரிபிள் கேணியாக தான் இருக்குது. ஏன் அதை வந்து நீங்கள் திருவல்லிக்கேணின்னு வந்து ஆங்கிலத்தில் போட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? அது மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைக்கும் தமிழுடைய நகரங்கள், தமிழருடைய வீதிகள் எல்லாமே இன்றைக்கும் வந்து தமிழ் படுத்தப்படாத பிறமொழி கலப்பில், சமஸ்கிருத கலப்பில், ஆங்கில கலப்பில் இருந்துகிட்டு இருக்க சூழலில் இந்த மாதிரி பேருந்துகளிலும் இனி வந்து கொஞ்சமாவது தமிழ் மொழியப்பட்ட சில நகரங்களுடைய பேர்களையும், அது அண்ணாமலை, திரு அண்ணாமலைன்னு அழகாக தான் இருக்குது, திருவண்ணாமலைன்றது அழகாக தான் இருக்குது, அந்த பேரையும் அருணாச்சலம்னு மாற்றணும். நீங்கள் வடமொழி எதிர்ப்பு பேசக்கூடிய அரசு, வடவர் எதிர்ப்பு பேசக்கூடிய அரசு, நீங்கள் வடமொழியில் அருணாச்சலம் வச்சு போட்டுட்டு இருக்கிறது வந்து என்னவன்னா, நம்மை வந்து உடனே தீண்டி பார்க்கக்கூடிய நம்ம வந்து இன்னும் கொஞ்சமாவது சுரணை இருக்கா அந்த தமிழர்களுக்கு, இன்னும் கொஞ்சமாவது இவன் வந்து அதுக்காக எதிர்வினை ஆற்றுவானா அப்படிங்கிற அந்த நம்மக்கிட்ட வந்து ஒரு சீண்டல் போக்கை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு.
ஓகே, அது என்ன அருணாச்சலா? ஏன்னா கோயில் பேர் அருணாச்சலம் தானே, அருணாச்சலேஸ்வரர் கோயில் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்போ அருணாச்சலான்னு போடுறதுல என்ன இதுன்னு கேட்குறேன்.
இல்லை, முதல்ல இந்த தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறைன்னு சொல்கிறீங்க. சமஸ்கிருத எதிர்ப்பை பேசி, ஆரிய எதிர்ப்பை பேசி 60 ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சுருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி எத்தனையோ தமிழ் கோயில்கள் வந்து தமிழ் பேர் தான். இப்போ என்னுடைய குலதெய்வம் கோயில்கள் கூட எடுத்துக்கோங்க. நான் என்னுடைய குலதெய்வம் வந்து நாங்கள் பெரியாயி அம்மன் வழிபட்டு வந்ததை நீங்கள் என்னவா மாற்றிட்டீங்கன்னா அங்காளம்மன் மாற்றிட்டீங்க, அங்காள பரமேஸ்வரின்னு மாற்றிட்டீங்க. இன்றைக்கி மேல்மலையனூருக்கு போய் பாருங்கள், உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோவில், அது வந்து அங்காளம்மன் தான் வந்து அந்த கருவறையில் இருக்கக்கூடிய இதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் நாங்கள் காலங்காலமாக பெரியாயி அம்மன் தான் எங்களுடைய வீடுகளில் வழிபட்டுட்டு வரோம். அப்போ என்னன்னா எங்களுடைய இறைகளுக்கான பெயர் நீங்கள் அது அப்படி தான் அருணாச்சலேஸ்வரர் மாற்றப்பட்டதும் அப்படி மாற்றப்பட்டது தான். அதுக்கு ஆதியில் வந்து ஒவ்வொரு கோவில்களுக்கும் தமிழ் பேர் நிறைய இருக்குது. நீங்கள் தஞ்சை பெரிய கோவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெருவுடையார் கோவில் அப்படிங்கிறத பிரகதீஸ்வரர் கோவில் மாற்றுறீங்க. இப்படி எல்லா கோவில்களுக்குமான இந்த பெயர் மாற்றம் எப்போ கொண்டு வந்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கனாலே இதுக்கு பின்னாடி இந்த அரசுகளுடைய சூழ்ச்சி, தமிழர் விரோத போக்கு நீங்கள் பார்க்க முடியும். தமிழ் மொழியை கோவில்களிலிருந்து அப்புறப்படுத்துவது, வழிபாட்டிலிருந்து அப்புறப்படுத்துவது, வழக்காடு மன்றங்களிலிருந்து அப்புறப்படுத்துவது, தமிழர்களுடைய அன்றாட வாழ்வியல் சார்ந்த எல்லா விஷயங்களிலும் தமிழை முழுக்க முழுக்க அழிச்சிட்டு தமிழ் வெல்லும் தமிழ் வாழ்குன்னு போர்டு மட்டும்தான் அந்த அரசு வச்சுக்கிட்டு இருக்கு. அது வந்து நீங்கள் சொல்ல மாதிரி அருணாச்சலேஸ்வரர்ன்றது என்ன ஆதி காலத்திலிருந்து வச்ச பேரா? தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு சொல்லக்கூடிய இறை வழி அருணாச்சலம் என்ற பெயர் பெற்று எந்த ஒரு புராண கதைகளையும் பாடல் பெறலை அந்த தலங்கள் வந்து. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இன்னைக்கு உங்கள் வசதிக்கு பேரை மாற்றிக்கிட்டீங்க. நீங்கள் வடவர்கள் இங்கே இருக்கக்கூடிய மார்வாடிகளுக்கு சாதகமாகவும் இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கர்களுக்கு சாதகமாகவும் அவனுக்கு புரிகிற பாஷையில் நான் பேசுகிறேன், அவனுக்கு புரிகிற மொழியில் பேசுகிறேன்னு பேர் எல்லாத்தையும் மாற்றி வச்சுட்டு இதுதான் எங்களுடைய ஆதி இறை, இதுதான் எங்களுடைய இறையோடைய ஆதி பேர் சொல்கிறது ஏமாற்று தானே.
ஓகே, நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, உங்க இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது எனக்கும் அதான் தோணுது, இது உங்கள் ஆட்சி தான்,
எங்கள் ஆட்சி கிடையாது இது, தமிழ்நாடு ஆட்சி. அது கூட்டணி ஆட்சி தான்.
உங்கள் கூட்டணி ஆட்சி.
அதுக்காக கூட்டணி இருக்கிறதுக்காக திமுக செய்யக்கூடிய எல்லாவற்றையும் நாங்கள் கூட்டணியோடைய தவறுகளை எல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது.
தவறுகளை ஏற்றுக்கணும்னு சொல்லலை,
நாங்கள் தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல தான் நாங்கள் இன்னும் இருந்துகிட்டு இருக்கோம்.
ஆனால் அந்த சுட்டி காட்டுறதை ஏற்றுக்கொள்ளப்படுதா இந்த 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 விஷயமா?
ஏற்றுக்கொள்ள
ஏன்னா இப்போ தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் கூட அரசு போக்குவரத்து கழகம்னு மாற்றப்பட்டது, இப்போ மறுபடியும் மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் என்ன முன்னெடுத்திருக்கீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை, அதே தமிழ்நாடு என்ற பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சட்டமன்றத்தில் பேசணும் ஒரே சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் தானே இப்போ சமீபத்தில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதை வலியுறுத்தி பேசுகிறாருல. இங்கே வந்து நாங்கள் இந்த கூட்டணியில் இருந்தாலும் கூட முதல் எதிர்ப்பு எங்கள்தான் தான் இருக்குது. இன்றைக்கி இங்கே திருவண்ணாமலையில் வந்து இப்போ பேருந்து அருணாச்சலம் மாற்றப்பட்டிருக்குன்னு எத்தனை பேர் போய் போராட்டம் பண்ணீங்க? எத்தனை கட்சிகள் வந்து வீதியில் இறங்கி அதுக்கு எதிராக ஏதாவது கோரிக்கை மனுவாது கொடுத்தீங்களா? கொடுக்கல. நாங்கள் தான் கூட்டணியில் இருந்தாலும் அது தவறு நேருக்கு நேராக பேசக்கூடிய இடத்துல நாங்கள் தான் இருந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு நாங்கள் கூட்டணி என்பது தேர்தல் கால வெற்றிக்கானதாக மட்டும் தான் பார்க்குறோமே தவிர கூட்டணியின் தவறுகள், திமுகவுடைய அத்தனை தவறுகளையும் தாங்கி பிடிக்கக்கூடிய தேவை எங்களுக்கு இல்லை நாங்கள் நினைக்கிறோம். அதோடைய அவசியம் எங்களுக்கு இல்லை.
ஓகே, இந்த திருவண்ணாமலை சர்ச்சை வந்து இப்போ இல்லை, ஒரு வருடக்கணக்காகவே அங்கே தெலுங்கர்கள் அதிகமாக இருக்காங்க. இதுக்கான என்ன காரணம்? ஏன் அது எல்லையில் இருக்கிறதுனால அப்படி இது பண்ணப்படுதா?
இல்லை, அது நிறைய பேர் நிறைய கதைகள் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு வந்து யாரோ ஒரு ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு ஜோசியர் வந்து இதுதான் அவங்களுடைய குலதெய்வம்னு தெலுங்கர்கள்ட்ட சொன்னதாகவும், அதன் அடிப்படையில் வந்து அங்கேருந்து தொடர்ச்சியாக தெலுங்கர்கள் வந்து படையெடுத்து இங்கே வந்து அந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறதா சமீப காலமாக தான் அதிகமாக அவங்களுடைய வரவு இருக்குது. இங்கே எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 ஆண்டுகளில் தான் பார்த்தீங்கன்னா அந்த அதுவும் குறிப்பாக நீங்கள் இந்த கார்த்திகை மாத கிரிவலை நாள், அந்த பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலை டு வேலூர் சாலையில் இருக்கக்கூடிய மொத்த சாலைகள்லையும் பார்த்தீங்கன்னா ஆந்திரா வாகனங்கள் மட்டுமே நிறுத்தப்பட்டிருக்கும். அவ்வளோ வாகனங்கள் வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தெலுங்கர்கள் வந்து படையெடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. அது ஏதோ ஒரு மூட நம்பிக்கையா அல்லது யாராவது பரப்பி விட்ட ஒரு விஷயமான்றதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் கூட இது இந்த அளவுக்குலாம் இல்லை. எல்லா மாநிலங்கள்லேருந்து வருவாங்க. இப்போ கர்நாடகாலேருந்து வருவாங்க, ஆந்திராவிலேருந்து வருவாங்க. ஏன்னா இது உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் தான். உலகத்தின் பல நாள் இந்த வேற எந்த கோவில்களும் இல்லாத ஒரு இது வந்து உலக அளவிலான சுற்றுலா பயணிகள் அதிகம் வரக்கூடிய ஒரு கோவில் தான் திருவண்ணாமலை கோவில். அப்படி இருக்கும்போது சமீப காலத்தில் இந்த தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகவும் தெலுங்கருடைய வருகை அதிகமாக இருக்க பின்னாடி இது மாதிரியான சில கட்டுக்கதைகள் எப்பயுமே வரலாறு மாற்றுறது தானே. இது உன்னுடைய கோவில் தான் சொல்லி மூளை செலவு செய்ய வேண்டிய விஷயங்கள் தான். அது மாதிரி இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி இப்போ அவங்களுடைய வருகைக்கு பிறகு நிலங்களை எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வேலைகளை வந்து இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தெலுங்கர்கள் தான் இப்போ அதிகமாக வந்து திருவண்ணாமலை நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பாலான நிலங்கள், ரியல் எஸ்டேட் இடங்கள் எல்லாம் வாங்கி போடக்கூடிய அந்த இடங்களை வந்து இப்போ திருவண்ணாமலை ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு இடத்துக்குள்ளே அவங்க வந்துட்டாங்க. வெறும் எப்படி நம்ம மீது வந்து கிழக்கிந்திய கம்பெனிங்கிற பேரில் வந்து வணிகம் என்ற பேரில் உள்ள வந்து அடிமைப்படுத்தினானோ அது மாதிரி இவங்க வந்து வழிபாடுங்கிற பேரில் வந்து இப்போ உள்ள வந்து திருவண்ணாமலை முழுக்க வந்து இன்றைக்கி தெலுங்கர்களுடைய ஆதிக்கத்துக்குரிய ஒரு நகரமாக மாற்றக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே நான் பல முறை சொன்ன மாதிரி ஏற்கனவே இது மார்வாடி ஆதிக்கத்தில் இருக்குது திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கோவிலை சுற்றியும் சேட்டுகளும் வெளியிலிருந்து வந்த வடநாட்டவர்கள் தான் அதிகமாக வந்து வணிகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே திருவண்ணாமலையில் ஒரு நகரமன்ற உறுப்பினராக அதிமுகவின் சார்பில் வந்து ஒரு சந்திரபிரகாஷ் ஜெயின் என்கிற ஒரு மார்வாடி நகரமன்ற உறுப்பினராக இருக்கார். அதிமுகவின் மாவட்ட அவைத்தலைவராக பவன்குமார்னு ஒரு மார்வாடி இருந்துகிட்டு இருக்காரு. இப்படி பல்வேறு ஆதிக்கம் வந்து ஏற்கனவே மார்வாடிகள் கையில் இருந்துகிட்டு இருக்கு. அது மெல்ல மெல்ல இப்போ ஏவா வேலு போன்ற அமைச்சர்கள் எல்லாம் அமைச்சராகும் போதும் பிச்சாண்டி போன்றவர்கள் வந்து ஆதிக்கத்துக்கு வரும்போது இப்போ தெலுங்குகளுடைய ஆதிக்கத்தையும் கூடுதலாக அவங்க இந்த திருவண்ணாமலை வந்து ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்களான்னு பார்க்க வேண்டியிருக்கு நம்ம.
நீங்கள் திருவண்ணாமலையில் அந்த போர்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, தெலுங்கு மொழியில் மட்டுமே இருக்கிற போர்டு, அது இன்னுமே நீக்கப்படாமல் தான் இருக்குது.
இல்லை, நிறைய முறை வந்து நாங்கள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறோம், உடனடியாக நீக்கிறாங்க. அதுக்கு பிறகும் அதை வைக்கிறதுக்கு என்ன காரணம்னா திருவண்ணாமலையோடைய அரசியல் சூழல் வந்து ரொம்ப மோசமானதாக இருக்குது. இன்றைய வரைக்கும் திருவண்ணாமலையில் ஒரு முற்போக்கு அரசியல் போக்கு இல்லை. எந்த ஒரு இப்போ நீங்கள் தமிழ் தேசிய அமைப்புகள்னு எடுத்துக்கிட்டால் கூட திருவண்ணாமலையில் பெரிய அளவில் செயல்பாட்டில் யாருமே கிடையாது. யாரையும் நீங்கள் விரல் விட்டு கூட சொல்ல முடியாது. இப்போ நாம் தமிழர் இருக்கா? இல்லை. அது ஒரு பேரளவில் இருக்கும். நாம் தமிழர் பேரளவில் இருக்கும். தமிழ் தேசிய பேரியக்கம் இருக்கா? இல்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சியும் இன்றைக்கு குறைவான அளவில் நாங்கள் வந்து இப்போ தான் வந்து விரிவடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்படி எந்த ஒரு தமிழ் தேசிய ஆற்றல்களும் தமிழ் உணர்வாளர்களும் திருவண்ணாமலையில் பெருசாக இல்லை. எல்லாம் இங்கே அங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக, அதிமுக, பாமக, விசிக இதுதான் அந்த 4 கட்சிகளை தாண்டி இப்போ திருவண்ணாமலை இன்னும் பெருசாக எந்த கட்சிகளும் வளர்ச்சி அடைந்த ஒரு கட்சிகளாக அல்லது எதிர்வினை ஆற்றக்கூடிய கட்சிகளாக இல்லை. அதோடைய விளைவு தான் வந்து இதையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அங்கே இந்த முற்போக்கு சக்திகளை வந்து வளர்க்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. அவங்க தான் எதிர்வினை ஆற்ற முடியும். நாங்கள் ஒவ்வொரு முறையும் போகிறோம், நகர எஸ்பி, நகர காவல்துறை கிட்ட பேசுகிறோம், டிஎஸ்பி கிட்ட பேசுகிறோம், எஸ்பி கிட்ட பேசுகிறோம். இப்போ சமீபத்தில் கூட அரசு உறுதிமொழி குழு பணிக்காக அண்ணன் வேல்முருகன் திருவண்ணாமலை வந்தபோது கூட நேரடியாக வந்து அங்கேருந்து அதிகாரி அந்த ஆய்வு பணியின் போதே அதிகாரிகிட்ட நேரடியாக கண்டிச்சார். இது வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து திருவண்ணாமலை நகரம் முழுக்க வந்து தெலுங்கு போர்டுலாம் வைக்கிறது வந்து தவறான விஷயம்னு அந்த இடத்துல கண்டிச்சுட்டு வராரு. அது வந்து திருத்தணும் சொல்கிறாரு. நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நடைமுறைப்படுத்த வேண்டிய அரசு என்ன பண்ணுதுன்னா அது ஒரு அலட்சிய போக்கா ஒரு நாளைக்கு வந்து எடுத்துடுறது, நாங்கள் சொன்ன உடனே எடுத்துறது, மறுபடியும் அதே இடத்துல வைக்கிறது, இந்த வேலைகள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்குது. இதை வந்து கண்காணிக்கக்கூடிய இடத்துல நாங்கள் இல்லை. அதை கண்காணிக்க வேண்டிய தேவை இருக்குது, அதை முறைப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அதற்கான வலிமையே நாங்கள் இல்லைன்றதான் இதோடைய தோல்விக்கான காரணம்.
நீங்க சொல்றபடி பார்த்தா அங்க எந்த தமிழ் தேசியம் ஒரு அமைப்பே இல்லாதப்ப திருவண்ணாமலை ஆரம்பத்திலிருந்தே அப்படிதான் இருந்ததா? ஒரு தமிழ் தேசிய அமைப்பு இல்லாம?
இல்லை, இதுங்க மாற்று அரசியலுக்கான ஒரு தேடலே இல்லாத ஒரு மாவட்டமாக ரொம்ப காலமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு திருவண்ணாமலையில் ஒரு மாற்று சக்தியாக வந்து கொஞ்சம் வளர்ந்தது வந்து தேமுதிக தான். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் வந்து தேர்தல் நின்று ஒரு 2-3 எம்எல்ஏக்கள், 2 எம்எல்ஏக்கள் வாங்கினாங்க. ஆரணியிலையும் செங்கத்துலேயும் வந்து கூட்டணியில் நின்று வாங்கினது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவா அதிமுகவா எப்பவுமே இருக்கிற 8 சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்று திமுக வெல்லும் அல்லது அதிமுக வெல்லும். இந்த முறை கூட பார்த்தீங்கன்னா 2 அதிமுகவும் 6 திமுகவும் தான். எல்லாமே இது கூட்டணிகள் கூட பெரும்பாலும் ஒதுக்காதுங்க, ஒதுக்காத தொகுதிகளாக தான் திருவண்ணாமலை இருக்கும். அந்த மாதிரி வந்து திருவண்ணாமலை காலங்காலமாக இந்த திராவிட கட்சிகளுடைய ஒரு கோட்டை தான். இங்கே மற்ற கட்சிகள் வந்து வளரவோ இல்லை மற்ற கட்சிகளுடைய தேடல் அங்கே அதுக்கான அவசியமோ இல்லாத மாதிரி தான் இவ்வளோ காலம் இருந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு தான் மெல்ல மெல்ல இந்த தமிழ் தேசிய அமைப்புகள் அதற்கான, ஏன்னா இன்றைக்கு வந்து திருவண்ணாமலை வந்து பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய ஒரு மாவட்டம். இன்னும் சொல்ல போனால் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் வந்து சொந்த ஊர்களை விட்டு வெளியூர்களில் போய் தான் வந்து வாழ்வாதாரத்தை அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து Chennai யாக இருக்கட்டும், பெங்களூராக இருக்கட்டும், திருப்பூராக இருக்கட்டும், அல்லது வெளிநாடுகளாக இருக்கட்டும், எல்லாமே அந்த அந்த மக்கள் தங்களுடைய வாழ்விடங்களை விட்டு வெளியில் போய் தான் தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேட வேண்டிய தேவை இருக்குது. அதனால தான் இன்றைக்கி செம்மரம் கடத்த போனதாக சொல்லி 20 தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதில் பெரும்பான்மையான ஆட்கள் வந்து திருவண்ணாமலைக்காரர்களாக இருக்கான். ஏன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் எங்களுக்கு அங்கே அமைச்சு கொடுக்கப்படலை. திருவண்ணாமலையில் அந்த மண் சார்ந்த ஒரு தொழில் வேலை வாய்ப்புகளை எந்த அரசுகளும் இத்தனை ஆண்டுகளை கொடுக்கல. நாங்களும் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கிறோம். இங்கே வந்து பூக்கள் உற்பத்தி அதிகமாக இருக்குது, அப்போ நறுமண தொழிற்சாலைகளை கொண்டு வாங்க. இங்கே வந்து நிலக்கடலை உற்பத்தி அதிகமாக இருக்குது, அதுக்கான தொழிற்கூடங்களை கொண்டு வாங்க. விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வாங்க. பல ஆண்டுகளாக நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். 2016 சட்டமன்ற தேர்தலில் கூட நான் நாம் தமிழர் கட்சிக்காக பிரச்சாரம் செய்த போது கூட இந்த கோரிக்கைகளை தான் எழுதி கொடுத்து இது பண்ணோம்.
அப்போ தொடர்ச்சியாக எங்களுடைய மண் சார்ந்த எந்த ஒரு நலத்திட்டங்களையும் நீங்கள் வந்து சிப்காட் என்கிற பேரில் வந்து பன்னாட்டு நிறுவனங்களை கொண்டு வந்து இங்கே வந்து இந்த நிலத்தை அழிக்க தான் பார்க்குறீங்களே தவிர, எங்கள் மண் சார்ந்த ஒரு தொழில் வளம் இருக்குல்ல, எங்கள் நிலமே வந்து ஒரு விவசாய நிலம். இன்னும் சொல்ல போனால் தஞ்சைக்கு அடுத்தபடியாக நெல் உற்பத்தியில் வந்து புகழ்பெற்றது வந்து களம்பூர் அரிசி தான். இரண்டாவது நெல் உற்பத்தி மிக்க ஒரு மாவட்டமாக திருவண்ணாமலை இருக்குது. இது அதே மாதிரி பட்டு உற்பத்தியில் வந்து காஞ்சிக்கு அடுத்து புகழ்பெற்ற இது வந்து ஆரணி பட்டு. எல்லாமே திருவண்ணாமலையில் இருக்குது, எல்லா வளமும் இருக்குது. ஆனால் இந்த வளம் சார்ந்த எந்த ஒரு தொழிற்கூடங்களோ தொழிற்சாலைகளையோ இந்த அரசுகள் வந்து அதற்கான ஒரு திட்டத்தையே உருவாக்காமல் என்ன பண்ணுதுன்னா பன்னாட்டு நிறுவனங்களை கொண்டு வந்து கொடுக்குறது. நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மலைகளை எல்லாம் உடைச்சி மலைகளை வந்து இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் கொள்ளையடிக்க ஜிந்தால் நிறுவனங்களை கொண்டு வர்றது. 8 வழி சாலை என்ற பேரில் வந்து எவனோ ஒருத்தன் எங்கள் மண்ணோடைய வளங்களை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போகிறதுக்கான திட்டங்களை கொண்டு வர, இப்படி தான் திருவண்ணாமலை பயன்படுத்துறதை தவிர திருவண்ணாமலை மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்திற்கு எந்த திட்டமும் இந்த அரசுகிட்ட கிடையாது. அந்த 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 தான் இந்த மக்களுடைய இப்போ நீங்கள் வந்து ஒரு அடுத்த வேளை சோத்துக்கே வழி இல்லாத எப்படி நீங்கள் வந்து புரட்சிகரமான சிந்தனைக்கு வருவோம், எப்படி ஒரு மாற்று அரசியல் நோக்கி நகரும்? நாங்கள் தான் ஊர்லேயே கிடையாது, எல்லாருமே வேலை தேடி வெளியூருக்கு போயிடுறோம். எங்களுக்கு உள்ளூர் பிரச்சனை என்னன்னே தெரியாது. இன்றைக்கு வந்து திருவண்ணாமலையுடைய வாழ்வாதாரத்தை குறித்து போராடக்கூட அந்த மக்கள் முன்வராத காரணம் என்னன்னா அவங்களுக்கு அடுத்த வேலை சோத்துக்கு வழி இல்லை. அவ்வளோ மோசமான ஒரு நிலையில் தான் இன்றைக்கி திருவண்ணாமலை இருந்துட்டு இருக்கு. அதே மாவட்டத்தில் தான் வந்து பிறமொழியாளர்களுடைய ஆதிக்கம், அவர்கள் வந்து கோடிக்கணக்கில் வந்து செல்வாக்கோட வாழக்கூடிய நிலை இருக்குது. மண்ணின் பூர்வகுடிகள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்துகிட்டு இருக்காங்க மெல்ல மெல்ல, பிறமொழியாளர்கள் அங்கே ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து அங்கே ஒரு மாற்று அரசியல் உருவாவதற்கான ஒரு முக்கியமான காரணம். இப்போ நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டம் வந்து இந்த பக்கம் ஆந்திரா எல்லை வருது, வேலூர் அடுத்து திருவண்ணாமலை அடுத்து வேலூர் தரணும் ஆந்திரா எல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கர்நாடகா எல்லை. இப்படி வந்து எல்லை புற மாநில மாவட்டமாக இது இருக்கிறதால தொடர்ச்சியாக வந்து பிறமொழியாளர்கள் வந்து இங்கே வந்து இந்த மாவட்டத்தை வந்து ஆக்கிரமிக்கிறதும் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த மாவட்டம் போகிறதும் மீண்டும் ஒரு எல்லை போராட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை திருவண்ணாமலை தமிழர்களுடைய கையை விட்டு போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உருவாக்க வேண்டிய நிலை இருக்குது. நான் ஆரம்பத்தே சொன்ன மாதிரி தான், எப்படி வந்து வணிகம் செய்ய உள்ள வந்து இந்த நாட்டை அடிமைப்படுத்தினானோ ஆங்கிலேயன், அதுபோல் இங்கே வந்து வழிபாடு என்கிற பேரில் உள்ள வந்து தொடர்ச்சியாக திருவண்ணாமலை சுற்றி இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் வாங்கிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து அந்த நிலங்களில் அவர்கள் தான் வந்து நில உடைமையாளர்களாக இருக்கும்போது நாங்கள் அவங்ககிட்ட கூலிக்காரனாக தான் நாளைக்கு வேலைக்கு போக முடியும். அப்போ என்ன ஆகுதுன்னா மண்ணின் பூர்வகுடிகள் வந்து அங்கே வந்து அடிமைகளாகவும் வெளியிலிருந்து வந்தவர்கள் வந்து அங்கே வந்து ஆதிக்க சக்திகளாகவும் மாறக்கூடிய ஒரு நிலையை வந்து திட்டமிட்டு வந்து நீண்ட கால வேலை திட்டமாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு எதிரான மக்கள் திரள் வந்து இங்கே தேவையானதாக இருக்குது. அதற்கான வேலைகளை கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.
இதே மாதிரி திருச்செந்தூர்ல தமிழிலும் குடமுழுக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் சமஸ்கிருதத்தில் தான் பண்ணியிருக்காங்க. தமிழ் கொஞ்சோண்டு வந்திருக்கு போல. ஒவ்வொரு இடத்துலையுமே தமிழர்களோட இது இருட்டடிப்பு செஞ்சுட்டே இருக்காங்க. நீங்க ஒரு கூட்டணியில் இருக்கீங்க, ஒரு தமிழ் தேசிய கட்சி, ஏன் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே வர மாட்டேங்குது? இதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு கேட்குறேன்.
இல்லை, அதுதான் முதல்ல என்னென்னா இந்த தமிழ் குடமுழுக்கு விவகாரத்திற்காகத்தான் சேகர்பாபுவுக்கும் அண்ணன் வேல்முருகனுக்குமான மோதல் உருவாகுது சட்டமன்றத்தில். அவர் வந்து சபாநாயகரை சந்தித்து தமிழ் குடமுழுக்கு விவகாரமாக ஒரு அறிக்கை கொடுக்க ஒரு தனிநபர் தீர்மானம் கொண்டு வர அதுக்கான முன்னறிவிப்பு கொடுக்கும்போது அதை பொறுத்து கொள்ளாத சேகர்பாபு அவர்கள் தான் சம்மந்தமே இல்லாத விஷயத்துக்கு கொதித்து எழுந்து அண்ணன் வேல்முருகனோட சண்டை போட்டார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே நீங்கள் எனக்கு என்ன கேள்வினா, திராவிட இயக்கம், திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இதெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது ஆரிய எதிர்ப்பு மையப்படுத்தி தான். பார்ப்பனர் அல்லாத ஒரு அமைப்பாக தான் திராவிடர் கழகங்கள் உருவாக்கப்பட்டது. ஆனால் நீங்கள் 1967லேருந்து கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக இந்த மண்ணை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கு. இந்த 70 ஆண்டுகளில் கூட உங்கள் கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் கூட சமஸ்கிருதத்தை, ஆரியத்தை வெளியேற்ற முடியல அப்படின்றது நீங்கள் ஆரியத்தின் அடிமையாக மாறிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கு உருவாக்குது. ஏன்னா நீங்கள் அரசு நினைச்சா முடியும், அரசால் செய்ய முடியாத எதுவுமே கிடையாது. இந்த கோவில்களுக்கு இதுதான் வழிமுறைன்னு காலங்காலமாக எதுவும் கிடையாது. நீங்கள் சொல்லக்கூடிய ஆகம விதிகள் என்னைக்கு உருவாக்கப்பட்டது? இது எல்லாம் இடையில் ஏற்படுத்தப்பட்ட ஏற்பாடுகள் தான். இது இன்னும் ஆதி காலத்திலிருந்து ஆகம விதிகள் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் கோவில்கள் மக்களிடோட தொடர்பில் இருந்த வரைக்கும் இந்த பிரச்சனைகளே இல்லை. நீங்கள் எப்போ கோவில்கள் வந்து வருமானத்திற்குரியதாக மாற்றப்பட்டதோ அப்போ தான் நீங்கள் இந்து சமய அறநிலைத்துறை எல்லாத்தையும் கையில் எடுக்குது. இப்போ சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கக்கூடிய எங்கள் ஊர்களில் கூட சின்ன சின்ன கோவில்களில் வந்து வருமானம் வருதுன்னு தெரிஞ்சிட்டா உடனடியாக அது வந்து அரசு அறநிலைத்துறை வந்து கைப்பற்றுது. அதனால் இதில் எங்கே ஆகம விதிகள் எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் கடைபிடிச்சிருக்கீங்க? அப்போ இந்த அரசு நினைத்தா உடனடியாக வந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களும் தமிழ் மயமாக்கப்பட முடியும். அங்கே தமிழ் மட்டும்தான் வழிபாடு நடத்த முடியும் அப்படிங்கிற அறிவிப்பு கொடுக்க முடியும். இது அரசால் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அரசுகள் செய்யாததற்கு மிக முக்கியமான காரணம், இந்த அரசு ஆரிய எதிர்ப்பை பேசிக்கொண்டே ஆரியத்தின் அடிமைகளாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது அதிமுகவும் சரி திமுகவும் சரி தமிழ்நாட்டை இந்த நீண்ட காலமாக ஆண்டுட்டு இருக்கு எத்தனை எல்லா கட்சிகளுக்குமே இது பொருந்தும்.
ஓகே, தமிழக வாழ்வுரிமை இதுக்கு என்ன முடிவெடுக்க போகுது?
இல்லை, தமிழக வாழ்வுரிமை கட்சி உறுதியாக இதற்கான ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ச்சியாக மக்கள் மன்றங்களை போராடிட்டு இருக்கோம். ஆனால் சட்டமன்றத்தில் போராடுவதற்கான வலிமையை மக்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த முறை ஒரு எம்எல்ஏவாக போய் நாங்கள் பேசியிருக்கோம். இன்னும் கூடுதலான பலத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம். ரெண்டாவது, நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்கள் மற்ற கட்சிகளும் இப்போ நீங்கள் வந்து கைகோர்த்து நிற்கணுன்றோம். இப்போ சிறப்பு முகாமில் இருந்து கூட அண்ணன் யோகராஜா போன்றவர்கள் வந்து அண்ணன் வேல்முருகன் பெயரை வந்து முன்னிறுத்தி மற்ற தலைவர்கள் இதுக்கு ஏற்ப போராடுங்க எங்களுடைய கோரிக்கைக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கைக்கு எதிராக, அவங்க கோரிக்கைக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக வேல்முருகன் தான் பேசுகிறாரு, மற்ற தலைவர்கள் இதுக்காக பேசுன்னு சொல்கிறாங்களா? அது போல தான் வேல்முருகன் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளுக்கு மற்ற இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் நீங்கள் வந்து அரசியல் கடந்து ஒரு ஆதரவு கொடுங்க. இப்போ நீங்கள் மகாராஷ்டிராவில் போய் பார்த்தீங்கன்னா மராட்டிய மொழிக்கு எதிரான ஒரு நிலை வரும்போது அங்கே ஒரு நீண்ட கால பகையாளிகளாக பார்க்கப்பட்ட ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே ரெண்டு பேருமே ஒரு குடும்பத்து ஆட்கள் தான். ஆனாலும் அரசியல் வந்து எதிரெதிர் துருவங்களாக இருந்தவங்க. ஆனால் மராட்டிய மொழி வந்து அங்கே வந்து அப்புறப்படுத்தப்படுது. மராட்டிய மொழிக்கு ஒரு பிரச்சனை உடனே ராஜ் தாக்கரேயும் உத்தவ் தாக்கரேயும் ஒரே மேடையில் இணைந்து நின்று அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணுறாங்க. உடனடியாக வந்து அரசு பணிந்து மராட்டிய மொழிக்கு எதிரான நிலைப்பாடு வந்து கைவிடுது. அப்படி ஒரு நிலையை இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்து உங்கள் அரசியல் வேலைகளை தேர்தல் காலத்துக்காக மட்டும் பயன்படுத்துங்க. மற்ற நேரங்களில் மண் சார்ந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மற்ற மாநிலங்களை ஒரு முன்மாதிரி எடுத்துக்கோங்க. கர்நாடகா எடுத்துக்கலாம். எல்லா மாநிலங்களும் அவர்கள் மொழி சார்ந்த மண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒன்று சேர்ந்து எல்லா கட்சியும் நிற்கிறாங்கல்ல. அப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணன் வேல்முருகன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக போராடுறோம். நாங்கள் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு என்கிற பேரில் 150 இயக்கங்களை உள்ளடக்கி தொடர்ச்சியாக இதுக்கான முன்னெடுப்புகள் எடுத்திருக்கோம். ஆனாலும் எங்களுக்கான வலிமையை இன்னும் கூடுதலாக இந்த மக்கள்கிட்ட எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்குது.
உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.